Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மாறன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது இப்படியே போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக முத்துலட்சுமி வந்துடுறாங்க. என்ன மாப்பிள்ள இங்கே யார் குடிசை போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எனக்கு வேறு வழி தெரியல அத்தை, என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று சொந்த காலில் வந்து நிற்கணும், நின்னாதான் மரியாதை கிடைக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னையும் சரி வீராவோட தன்னம்பிக்கையும் யாரும் இங்கே தப்பாக பேசிடக்கூடாது, எங்களால் தனியாக வந்து முன்னேற்ற பாதையில் வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது பிருந்தாவை பார்க்கலான்னு வந்தேன், ஆனால் இப்போ உங்கள் கூட நான் இருக்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்களா, எம்ப வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானே அத்தை, சொந்த காலில் நிற்கணும் அத்தை, யாரோட உதவியும் இல்லாமல், இல்லாட்டி அது சரி வராது, அது உங்களுக்கே நல்லா புரியும். சரி மாப்பிள்ள நான் போய் பிருந்தாவை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பிருந்தாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. எப்படி இருக்க பிருந்தாங்கிற மாதிரி கேட்ட உடனே, அம்மா எனக்கு என்னம்மா பிரச்சனை, நான் நல்லா தாம்மா இருக்கேங்கிற மாதிரி அன்பா பாசமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னென்னா வாசலில் வந்து தங்கியிருக்காங்க. சில விஷயங்கள் கசப்பாக தான் இருக்கும், ஆனால் அவன் சொந்த காலில் நின்று ராமச்சந்திரன் மாதிரி உருவெடுத்து வரப்போ இந்த விஷயம்லாம் கடந்து வந்தால் மட்டும்தான் அவனால் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சூப்பராக நம்ம ராமச்சந்திரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சரிண்ணா பார்த்துக்கங்க, பசங்களை ரொம்ப கஷ்டப்பட விட்டுறாதீங்க, கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கையோட அருமை என்னன்னு தெரியும், இந்த வயசில் கஷ்டப்பட்டால் தான் என் வயசில் பொறுமையும் நிதானமும் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. விஜி வந்து நானும் கடைக்கு வரேன் மாமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா வா, உனக்கும் எல்லா வியாபாரமும் தெரிஞ்சிச்சுன்னா நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது எல்லோரும் போகிறாங்க. ராகவன் கண்மணிலேருந்து எல்லோரும் வந்து போயிட்டுருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் கடையில் அடுத்த வீராவாக நம்ம தான் வந்து உருவெடுக்கணும், அப்படி எடுத்துடணுன்னா நிச்சயம் இப்பயே வந்து எல்லாரையும் வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்கிறப்ப கடையில் தேவையில்லாததெல்லாம் மாற்ற சொல்கிறாங்க. என்னது இங்கே இப்படி இருக்குது, இந்த பொருள் எடுத்து அங்கே வைங்க, அந்த பொருள் எடுத்து இங்கே வைங்கங்கிற மாதிரி விஜய் சொல்கிறப்ப எல்லோரும் விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் நான் தாண்டா இந்த கடையோட ஓனரு, என் பேரில் தான் இந்த மாமா வந்து எழுதி தர போகிறாங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் என்கிட்ட தான் கை நீட்டி சம்பளம் வாங்கணும், நான் சொல்கிறத செய்வீங்களா மாட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே டக்கு டக்குன்னு ஒவ்வொரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்ணலாம், வீரா மாதிரி நம்மளும் வந்து ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணி கடையோட வியாபாரத்தை வந்து பெருக்கணும். அப்படி இருக்கும்போது சரி கடையில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபருங்கிற மாதிரி போட்டுருவோன்னு யோசிச்சுட்ருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து கண்மணி வந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சு, ஏன் வியாபாரத்தை வந்து பார்க்காம எல்லா பொருளையும் மாற்றி மாற்றி வைக்கிறீங்க? தெரியல, விஜி மேடம் தான் இது மாதிரிலாம் வந்து செய்ய சொன்னாங்க. என்னது விஜி மேடம் இது மாதிரிலாம் செய்ய சொன்னாங்களா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? வேலை பார்க்குறதுக்காக வந்தீங்களா இல்லை வெட்டி வேலை பார்க்குறதுக்காக வந்தீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, கண்மணி மேடம் நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, நீங்கள் சொல்கிறதையும் நான் கேட்டாகணும், அதே மாதிரி அவங்க சொல்கிறதையும் நான் கேட்டாகணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. ஏங்க இதெல்லாம் நான் கேட்க முடியாது, கேட்டால் அவள் சத்தம் போடுவா, நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன விஜி இது எல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து கேட்குறாங்க. மாமா நானும் இந்த கடையோட ஒன் ஆஃப் the owner தான். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த உரிமை கூட இல்லையா, இல்லை உங்ககிட்ட ஒவ்வொரு வாட்டியும் வந்து கேட்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி இவகிட்ட பேசுகிறதுக்கெலாம் வேலையே இல்லை, யோ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் எல்லோரும் சேர்ந்து கடையில் இருபது பர்சன்ட் ஆஃபருங்கிற மாதிரி போட சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, திடீர்னு இருபது பர்சன்ட் ஆஃபரா? இப்படியெல்லாம் ராமச்சந்திரன் ஐயா வந்து கேட்க மாட்டாங்களே, நீங்கள் மாட்டுக்கு இது மாதிரி முடிவெடுத்தீங்கன்னா கடையோட வியாபாரம் பெருகணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வேலை பார்த்தா தான் உண்டுங்கிற மாதிரி அருமையாக வந்து அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டோடனே கண்மணி ராகவனும் செம்மையாக வந்து கடுப்பாகிறாங்க. இருபது பர்சன்ட்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? ஒரு ஷர்ட் பேண்ட்டு விற்றா எல்லா செலவு போக நமக்கு கிடைக்கிறதே அவ்வளோதான், இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் கிடைக்கும். அப்படி இருக்கிற சலு சூழ்நிலையில் நீ மாட்டுக்கும் இருபது பர்சன்ட் வந்து கொடுத்தனா பாக்கி இருக்கிற அஞ்சு பர்சன்ட் வச்சு என்ன செய்வ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மச்சான் இது எல்லாம் உங்களுக்கு புரியாது, கொஞ்சமாக வந்து லாபம் கிடைக்குதுன்னு பார்க்காதீங்க, அஞ்சு சட்டை விற்க வேண்டிய இடத்துல நூறு சட்டை விற்றுச்சுன்னா எது லாபம் மச்சான்? ஒரு நாளைக்கு ஒரு நாள் சேல்ஸ் கணக்கு தானே முக்கியம், எங்களுக்கு நல்லாவே தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன், பார்த்தீங்களாங்க உங்களையே வந்து மதிக்காமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கா, சரி எல்லா வேலையும் முடிச்சாச்சு, நீ இந்த வேலை பாருன்னு சொல்லி ராகவன் வந்து சொல்லிடுறாங்க. கண்மணி வந்து வா போகலாம், இனிமேட்லாம் இங்கே இருக்க வேணாம். ஏங்க அவள் வரத்துக்காக வெயிட் பண்ண மாட்டீங்களே? சே சே அவ அவளை கூட்டிகிட்டு போகக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தானே நம்ம இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து கிளம்புறோன்னு சொல்லிட்டு மாதம் வந்து கிளம்புறாங்க. நம்ம கண்மணியும் ராகவனும் சேர்ந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சரி எல்லா வேலையும் இங்கே எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போய் பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. வந்து பார்த்தா காரை காணோம். அச்சச்சோ நம்ம கையில் காசு வேறு இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது? சரி நம்ம மாட்டுக்கு வருவோம். இப்போன்னு பார்த்தா ஆட்டோ வேறு இல்லைன்னு சொல்லிட்டு பொடி நடையாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க கடையிலேருந்து வீடு வரைக்கும். ஏங்க இந்த நேரம்னு பார்த்தா ஆட்டோ கூட இருக்காது, நிச்சயம் அவன் நடந்து தான் வரணும், நமக்கு எல்லாம் சந்தோஷந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம விஜி அந்த இடத்துல ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நடந்து வந்திருக்காங்க போல இருக்குது. என்ன மச்சான் என்னை விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம ராகவன். உன்னை நின்று நிப்பாட்டி கூட்டிகிட்டு வர்றது தான் என்னோடய வேலையா? எனக்கு அதெல்லாம் வேலை கிடையாது, வர வேண்டியது தானே, கடையில் அவ்வளோ வாய் பேசுகிறல்ல, இது கூட உன்னால் செய்ய முடியாதாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டோடனே செம்மையாக வந்து கடுப்பாகிறாங்க விஜி. ஓ அப்படியா, சரி அதையும் தான் பார்க்குறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வள்ளி வந்து குளிச்சு முடிச்சுட்டு போய் சமைக்க ஆரம்பி விஜி, எல்லோரும் சாப்பிட்ணும். போ என்னாலலாம் சமைக்கலாம் முடியாது நிச்சயம், ஏன்னா நான் இங்கேருந்து கடையிலேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான்லாம் சமைக்கணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் ஒரு நாள் வந்து சமைங்க. வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? டெய்லியும் சமைக்க தானே செய்வீங்க, சமையல் வந்து உங்களோட வேலை, நீங்கள் பாருங்கள் எனக்கு தூக்கம் வருது, சமைச்சு முடிச்சோன்னு சொல்லுங்கள், நான் வந்து சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு விஜய் மாட்டுக்கு மாடிக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னென்னு இதை கேட்ட உடனே ராமச்சந்திரனுக்கும் சுத்தமாக பிடிக்கல, கண்மணிக்கும் பிடிக்கல. பார்த்தீங்களா மாமா, நீங்கள் தானே எப்போ பார்த்தாலும் விஜயை வந்து தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, விஜய் என்னென்னலாம் பண்ணியிருக்கா தெரியுமான்னு சொல்லி கண்ணா அம்னான்னு வந்து குத்தங்குறை சொல்லிகிட்டு இருக்காங்க.
கண்மணி அமைதியாரு, நீ எதுக்கு விஜி இல்லாதப்ப விஜயை பற்றி பேசுகிற? ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி பேசு, ஒருத்தவங்க இல்லைன்னா அவங்கள பற்றி பேசாதாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் நான் சொன்னால் மட்டும் தெரியும் ராகவன், நீங்களே சொல்லுங்கள், அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்பா விஜய் செய்கிறது எதுவும் பிடிக்கலப்பா, நம்மளை கேட்காம கடையில் இருபது பர்சன்ட் ஆஃபர் போட்டிருக்கா தெரியுமா? ஏய் அவளும் ஏதோ ஒன்று கற்றுக்கணுன்னு என்கிட்ட வந்து நல்லா வந்து பேரும் புகழும் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கா. வியாபாரம் அதிகமாக வந்தால் லாபம் தானே. அப்பா இன்னைக்கு வியாபாரம் வழக்கத்தை விட கம்மியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இவ இருபது பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருந்தானா என்ன அர்த்தம்? வழக்கத்தை விட வியாபாரம் ரொம்ப ரொம்ப வரவு கம்மியாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பத்து நாள் போச்சுன்னா நம்ம என்னப்பா பண்ண முடியும்? சரிடா அவன் மனசை கஷ்டப்படுத்த வேணாம், சரி பார்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ராமச்சந்திரன் எதையும் கேட்காம வள்ளி பார்த்துக்க வள்ளி எதுவும் சரியில்லைங்கிற மாதிரி கஞ்சாடையில் பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே வள்ளி அம்மா தான் கிச்சனுக்கு வந்து சமைக்கலான்ட்டு இருக்கிறப்ப, அத்தை பாவம் நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, உனக்கு உதவி செய்ய முடிஞ்சால் உதவி செய், இல்லாட்டி அவங்க கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும், நமக்காக தானே எல்லா வேலையும் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, யாருக்காகவும் நான் வேலை பார்க்க மாட்டேங்க, நீங்கள் கேட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக வள்ளிக்கிட்ட வந்து பேச வராங்க. இப்போ நான் என்ன வேலை பார்க்கணும் சொல்லுங்கள். ஏய் நீலாம் கிச்சனுக்கு வந்து வந்திருக்க, ரொம்ப அதிசயமாக இருக்குது. ராகவன் வந்து சொல்லியிருக்காப்புல, நான் வந்து வேலை பார்க்குறேன். ஓ ராகவன் பேச்செல்லாம் நீ கேட்பியா? சரி சரி இந்த காய்கறியெல்லாம் கொஞ்சம் நறுக்கி கொடுமானோடனே ரெண்டு பேரும் சிரிச்ச முகமாக வந்து பேசிட்டு சமையல் வேலையெல்லாம் தூள் கலப்புறாங்க கண்மணியும் வள்ளியும்.